நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று பஹூனியா டொமெண்டாசோ திருவாத்தி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவாத்தியோட ஒரு சிறு மரம்னு சொல்லலாம். திருவாத்தியோட மலர்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு திருவாச்சின்னு சொல்லுவாங்க, இருவாச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி மந்தாரை மரங்களை பற்றி பார்த்துருக்கோம், செம்மந்தாரை பற்றி பார்த்துருக்கோம், கொக்கு மந்தாரை பற்றி பார்த்துருக்கோம். செம்மந்தாரை சிவப்பு மலர்களை கொண்டது, அதே மாதிரி கொக்கு மந்தாரைன்னு சொல்கிறது வெள்ளை மலர்களை கொண்டது. இந்த திருவாத்தியோட மலர்கள் மஞ்சள் கலர், இள மஞ்சள் நிறத்தை கொண்ட கொண்ட மலர்களாகும். இந்த செம்மந்தாரை, கொக்கு மந்தாரை, திருவாத்தி எல்லாமே ஒரே குடும்பத்தை, பகினியான்ற குடும்பத்தை சேர்ந்த செடிகளாகும். இந்த திருவாத்தியோட மலர்கள் பார்க்குறதுக்கு இதோட காய்கள் பார்க்குறீங்க. இந்த இதோட மலர்கள் இள மஞ்சளாக இருக்கும். இதோட மகரந்தம் பார்த்தீங்கன்னா உள்ள அதுவும் மஞ்சள் கலரில் தெரியும். இதோட இலைகள் பார்க்குறதுக்கு மந்தார இலைகளை விட சிறிய இலைகளாக இருக்கும் இந்த திருவாத்தியோட இலைகள். இதோட இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா கால்நடைகளோட பாதம் எப்படி ரெண்டு பக்கம் வெடிச்சிருக்க மாதிரி இருக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்நடைகளோட பாதம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த திருவாத்தியோட இலைகள் முகர்ந்து பார்த்தா நல்ல ஒரு நறுமணம் வீசக்கூடியது. இந்த இலை, பூ, இதனுடைய வேர்பட்டை, இதோட தண்டுப்பட்டை அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. திருவாத்தியோட செடிக்கு பீலி கச்சினார்னு சொல்லி வடமொழியில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு எல்லோ பெல் ஆர்கிட் ட்ரீன்னு சொல்லுவாங்க, எல்லோ பகினியான்னு சொல்லுவாங்க. இந்த திருவாத்தியோட பூக்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பூக்கள் எடுத்து நீரிட்டு அதோட சர்க்கரை சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கு இது சரி செய்யக்கூடியது, சீத சீதபேதியை இது சரி செய்யக்கூடியது. திருவாத்தியோட மலர்கள், மொட்டு இவை அனைத்தும் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு பூக்கள் அல்லது மொட்டுகள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற புண்களை ஆற்றக்கூடியது, சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது போக்கக்கூடியது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது, இரத்த மூலத்தை இது சரி செய்யக்கூடியது.
இதே தீநீரை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, திருவாத்தியோட இலைகள், இளம் இலைகளை எடுத்து அதை அதிக அளவில் கிராம பகுதிகளில் ஒரு துவையலாவோ இல்லை சட்னியாவோ செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி துவையலாவோ சட்னியாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால பசியை தூண்டக்கூடியது, அகட்டு வாயுவை இது அகற்றக்கூடியது, வயிற்று கடுப்பை இது சரி செய்யக்கூடியது, தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது, உடலில் உள்ள பித்தத்தை இது குறைக்கக்கூடியது. இதே திருவாத்தி கீரைகளை குழந்தை பெற்ற இளம் தாய்மார்கள் சமைத்து சாப்பிட்டுட்டு வரனால பால் நன்றாக சுரக்கும். நண்பர்களே, திருவாத்தி எல்லோ பகீனியான்னு சொல்லக்கூடிய பகீனியா டொமன்டோசோ, இந்த திருவாத்தியோட தண்டு பட்டைகளை நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது போக்கக்கூடியது, தலைவலியை இது சரி செய்யக்கூடியது, தோல் நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, இலை கஷாயத்தை புண்களை இலை கஷாயத்தால் புண்களை கழுவி கழுவி வர்றதுனால புண்கள் வெகு சீக்கிரத்தை இது ஆற்ற ஆறக்கூடியது. இலை கஷாயத்தை உள்ளே குடிச்சிட்டு வரனால சர்க்கரையில் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டி கேன்சர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இலை கஷாயத்தை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது, சுவாச பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றுப்போக்கை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, திருவாத்தியோட இலைகள் ஒரு ஐந்திலிருந்து பத்து இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது, இதில் கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த திருவாத்தி இலைகளை ஒரு பொரியலாவோ ஒரு துவையலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டு வர்றதுனால இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு மலமிளக்கியாக செயல்பட்டு கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இந்த திருவாத்தியோட சமூலம், அதோட பட்டை, இலை, பூக்கள் அனைத்தையும் சிறிதளவு எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால உடலில் ஏற்படுற தொற்றுகள், தொற்று நோய்களை இது சரி செய்யக்கூடியது. இன்ஃபெக்ஷன், எந்த ஒரு இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி செய்யக்கூடியது. மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. உடலை இது தேற்றக்கூடியது. கல்லீரல் மண்ணீரல் இரண்டுக்கும் பலம் தரக்கூடியது. கல்லீரல் வீக்க வீக்கம், ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கத்தை இது கட்டுப்படுத்தக்கூடியது.
கொழுப்பு சத்தை இது கரைத்து வெளியேற்றக்கூடியது. குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது.